நல்லா தெரியுதா? நல்லாவே தெரியுது. போயிட்டுருக்கு. நம்பர் போதா? ரகசியம் என்னமோ ரகசியமாக பேசுகிறாங்க. ஓகே, ரகசியமாகவே சொல்லிடுமா. வணக்கம், நான் உங்கள் Dr.Asha Lenin பேசுகிறேன். ரகசியம். வணக்கம், நான் உங்கள் Dr.Asha Lenin பேசுகிறேன். இன்னைக்கு வந்துட்டு இது வந்து மத்தி மீன். பாப்பா உன் கை அழுக்கானா பரவாயில்ல, என் பக்கத்தில் வந்து இப்படி தொங்க விட்டு காமி பாப்பா. அப்புறம் போய் சோப் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. இது வந்து மத்தி மீனுங்க. இட்லி வச்சு ஓகே. என்னன்னா இந்த மீன் வந்துட்டு இன்னைக்கு காலையில் என்கிட்ட ஒரு ஸ்பெஷல் சைல்டோட அம்மா வந்தாங்க. என் குழந்தை வந்து பிரெயினுக்காக என்ன மருந்து கொடுப்பீங்க, சூப்பர் பிரெயின் ஃபுட் அப்படின்னு சொன்னா எல்லாருமே ஃபிஷ் சொல்லுவாங்க, மோஸ்ட்லி சால்மன் சொல்லுவாங்க. ஆனா ஆழ்கடல்ல இருக்கிற மீன்ல இது ஒரு மீன். ஆழ்கடல் மீன்கள்ல வந்துட்டு சால்மன்ல வந்து என்னன்னா மெர்க்குரி கண்டென்ட் கூட இருக்குன்னு சாப்பிட பயப்படுவாங்க. ஆழ்கடல்ல இருக்க மீன்ல பெரிய பெரிய சுறா வகையான மீன்கள் ரொம்ப நாள் உயிர் வாழும். அதனால நிறைய குட்டி குட்டி மீன்கள் சாப்பிடும். அந்த குட்டி மீன்கள்ல இருக்கிற நச்சுக்கள் டாக்ஸின்ஸ் ஃபுல்லாக அதில் நிறைய அக்யூமுலேட் ஆகிறதுனால மெட்டல்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த மாதிரி குட்டி மீன்கள் வந்து நிறைய டாக்ஸின்ஸ் இதுல இருக்காது. ஃபர்ஸ்ட் திங், ஆழ்கடல் இருக்கிற மீன்ல மெர்க்குரி கண்டென்ட் கம்மியா இருக்கிற மீன் இந்த மத்தி மீன் தாங்க. கேரளா ஃபுல்லா நீங்க போனீங்கன்னா எல்லார் வீட்லயும் சும்மா ஒரு கால் கிலோ மத்தி வாங்குவாங்க. ஆளுக்கு ஒரு ஒரு பீஸ் தான் வரும். ஈவினிங் செய்வாங்க, மார்னிங் அதை இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நைட் டிஃப் நைட் டிஃபனுக்கே சாப்பிட்டுருவாங்க. ஒரு நாளைக்கு ஒரு தினசரி ஆளுக்கு தேவையான போஷாக்குல பதிமூணு சதவீதம் இந்த மத்தியில இருக்குங்க. ஜென்ரலா மீன்னாவே ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் நிறைய இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த மத்தியில வந்துட்டு ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் மட்டும் இல்லைங்க, விட்டமின் டி நிறைய இருக்கு. தமிழ்நாட்டுல தமிழர்களுக்கு குறிப்பா ரொம்ப அதிகமான அளவுக்கு விட்டமின் டி சத்து கம்மியா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க பிளட் டெஸ்ட் எடுத்தீங்கன்னா சர்வேல கேரளால அவ்வளவு விட்டமின் டி டெஃபிஷியன்சி இருக்காது. நாகர்கோயில், திருநெல்வேலி அந்த பார்டர் சைடு நீங்க கேரளா பார்டர்ல பாருங்க, விட்டமின் டி டெஃபிஷியன்சி இருக்காது. பெண்களுக்கு போன் ஸ்ட்ராங்கா இருக்கும், முகம் பளபளப்பா இருக்கும். காரணம் அவங்க மத்தி நிறைய சாப்பிடுவாங்க. மத்தியில விட்டமின் டி அவ்வளோ நிறைய இருக்குங்க. சரி, இதோட எலும்பெல்லாம் வறுத்துட்டா இந்த போன்ஸ் அப்படியே நல்லா கடிச்சு சாப்பிட்ற மாதிரி அப்படியே எலும்போட சாப்பிடலாம். முள் இருக்குன்னு நிறைய பேர் அவாய்ட் பண்ணுவாங்க. விலை மலிவா இருக்குன்னு இதை நெக்லெக்ட் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு இது வந்து வைரம் மாதிரிங்க, ஆழ்கடல்ல இருக்கிற ஒரு வைரம் மாதிரி. இது அவ்வளோ இம்பார்ட்டன்ட்ங்க இந்த மத்தி. ஆக்சுவலி ஆழ்கடல்னா நம்ம முத்து சொல்லணும். ஆழ்கடல்ல இருக்கிற முத்தை விட வைரம் தான் நம்ம கொஞ்சம் ப்ரீஷியஸான போல. ஸோ வைரமே வச்சுக்கலாம். இந்த மத்தி மீன் வந்துட்டு vitamin B two B twelve நிறைய இருக்கு. ஆனா இந்த எலும்போ நம்ம சாப்பிடும் போது நம்ம உடம்புக்கு தேவையான பாஸ்பரஸ், செலீனியம், எல்லா மினரல்ஸ், கால்சியம் எல்லாமே இதுல அதிகமா இருக்கு.
எனக்கு ஏன் மத்தி ரொம்ப பிடிக்கும், நான் ஏன் என்னோட ஆட்டிசம் கிட்ஸ், ஸ்பெஷல் கிட்ஸ் எல்லாத்துக்கும் மத்தி தான் ரொம்ப இன்சிஸ்ட் பண்றேன். டெய்லி ரெண்டு பீஸ் மத்தி மீனாவது வீட்டில் குழந்தைங்களுக்கு கொடுத்துருங்கன்னு நான் ரொம்ப சொல்றேன். காரணம் வந்து இந்த மீன் வந்துட்டு என்னோட கிளினிக் ஸ்டாஃப்ஸ்க்கே நான் வந்து வாரத்துக்கு ஒரு தடவையாவது மத்தி வாங்கி சமைக்கணும்னு சொல்லிடுவேன். ஏன் அவ்வளோ முக்கியம் சொல்வேன்னா, இந்த மத்தி இருக்குல்ல, இந்த மத்தி மீன் வந்துட்டு நம்ம பிரெயினோட செரிப்ரல் கார்டெக்ஸ், இது இது வந்து இங்கிலீஷ் இது பேர் sardine fish, sardine S A R D I N E. இந்த சார்டைன் ஃபிஷ் வந்துட்டு இது நெய் மத்தின்னு சொல்லுவாங்க. நீங்க இப்படி கழுவும் போதே கை முன்பக்கம் பின்பக்கம்லாம் அப்படியே நெய் எண்ணெயா வந்துடும். குழம்பு வைக்கும் மேலே எண்ணெய் மிதக்கும். இது வந்துட்டு ஸ்மெல் ஒழுங்கா இல்லை, முள் இருக்கு, டேஸ்ட் ரொம்ப பெருசா இல்லைன்னு நினைச்சிட்டு நிறைய ஒதுக்குவாங்க. சுறா வகையான மீனை ஆயிரம் ஆயிரம் ரூபா கொடுத்து வாங்குவாங்க. ஏழைகளின் ஆப்பிள்னு சொல்லக்கூடிய கொடுக்காய் மாதிரி, ஏழைகளின் விட்டமின் டி சால்மன் மாதிரி டேஸ்ட் இல்லைன்னா கூட முள் இல்லாம, சால்மன் டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும், நிச்சயமா முள் இல்லாம இருக்கும். பட் அது சுறா டைப் ஆஃப் ஃபிஷ். அதுல இந்த மீன் வந்துட்டு ரொம்ப குறிப்பா குழந்தைங்களுக்கு, குழந்தைங்க வந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். ஆட்டிசம் ஏடிஹெச்டியோட ஸ்பெஷல் குழந்தைங்களுக்கு இந்த சார்டைன்னு சொல்லக்கூடிய மத்தி மீன்ல இருக்கிற எண்ணெய் ஆயில் வந்து செரிப்ரல் கார்டெக்ஸை ஆக்டிவேட் பண்ண உதவுதுங்க. செரிப்ரல் கார்டெக்ஸ் ஆக்டிவேட் ஆனா என்ன ஆகும்? செரிப்ரல் கார்டெக்ஸ் ஆக்டிவேட் ஆச்சுன்னா என் குழந்தையோட லேர்னிங், திங்கிங், லாங்குவேஜ், அட்டென்ஷன் இது எவ்வளவு முக்கியம். ஒரு விஷயத்தை கத்துக்க, கிரகிக்க, சிந்திக்க, பேச, இது எதுவுமே ஆட்டிசம் கிட்ஸ்க்கு இருக்காது. இது எல்லாமே செரிப்ரல் கார்டெக்ஸை இந்த எண்ணெய் ஆக்டிவேட் பண்ணனால வந்துரும்ன்றத சயின்டிபிக்கா நீங்க அவ்வளோ ரிசர்ச்சஸ் போயிட்டு இருக்கு, அவ்வளோ பேப்பர் ஒர்க்ஸ் நான் படிச்சிருக்கேன். இவ்வளோ முக்கியமான மத்தி மீனை நம்ம சமைக்கிறோமா நம்ம வீட்டுலன்னு கேட்டா நிச்சயமா இல்லை. முள் இருக்குன்னு ஒரு காரணம். இது கிலோ நூறுரூவா தான். இது கிலோ நூறுரூவா நிறைய கிடைக்கிறதுனால தமிழகத்துல இருந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் கேரளாக்கு எக்ஸ்போர்ட் ஆயிருது. தமிழ்நாட்டுல யாருமே இதை சாப்பிடுறதில்ல, ஒதுக்கப்பட்டுறாங்க. இதை வந்து இதை பத்தின அறியாமை. நீங்க கேரளா போங்க, எல்லா வீட்லயும் வாரத்துல மூணு நாளாவது மத்தி சமைச்சு சாப்பிடுவாங்க. இது அவ்வளவு நல்லது. ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கு, கண்ணுக்கு நல்லது. இதுல குறிப்பா கோலஜன் ட்ரீட்மெண்ட் நிறைய நடிகைகள்லாம் பண்றது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. முகம் பளபளப்பா இருக்கிறதுக்கும் சுருக்கம் இல்லாம ஸ்கின் வந்து டைட்டா இருக்கிறதுக்கும் நம்ம பார்ப்போம். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இந்த மத்தியில இருக்கிற எண்ணெய் கோலஜன் இதுதான் பெஸ்டாங்க. சால்மனுக்கு அடுத்தபடியா இதுல இருக்கிற ஆயில் தான் எடுத்து இன்ஜெக்ட் பண்றாங்க ஸ்கின்னு கீழே. பளபளப்பா இருக்கும் ஸ்கின். தான் கேரளால இருக்க எல்லாரோட முகத்தையும் பாருங்க, பல பல பலன்னு இருப்பாங்க. அதுக்கு காரணம் இந்த மீன். எலும்புகள்ல இருந்து எல்லாத்துக்குமே, குழந்தைங்களோட கண் பார்வையில இருந்து ரொம்ப நல்லது. வாரத்துல மூணு நாளாவது மத்தி மீனை சமைச்சு நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். ஒவ்வொரு தடவை கொடுக்கும் போதும் இதுல வந்து பாஸ்பரஸ் இருக்கு, செலினியம் இருக்கு நீங்க சொல்லலாம் கூட பரவாயில்ல. இது சாப்பிட்டா பிரெயினுக்கு நல்லது. ஞாபக சக்தி, மெமரி, அட்டென்ஷன், திங்கிங், லாங்குவேஜ், பேச்சு, எல்லா ஏடிஹெச்டி குழந்தைங்க அஞ்சு வயசு ஆச்சு, உங்க அப்பா அஞ்சு வயசு தான் பேசினாங்க, உங்க வீட்டுக்காரர் ஆறு வயசுல தான் பேசினாரு, குழந்தை லேட்டா பேசிடும் அப்படின்னு சொல்லி விட்டுற இடத்துல நீங்க இந்த மத்தி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களோட ஞாபக சக்தி, நினைவாற்றல் கூடும், நல்லா அறிவு இருக்கும், அட்டென்ஷன் இருக்கும், ஒரு இடத்துல கவனம் செலுத்துவாங்க, கான்சென்ட்ரேஷன், அவங்களால சிந்திக்க முடியும், நல்லா பேச முடியும், தேவையான இடத்துல தேவையான விஷயங்கள் பேச முடியும். ஸோ இன்னைக்கே நம்ம வந்து இதை ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டு ரெகுலரா நம்ம குழந்தைங்களுக்கு கேரளா மாதிரி தமிழ்நாட்டிலையும் வாரத்துல மூணு நாளாவது மத்தி சமைக்கணும். இங்கே நம்மளுக்கே பத்துல கிலோ நூ நூறுரூவான்றது இரநூறுவா ஆயிடுச்சு, இது வந்து ஏற்றுமதி பண்ண முடியாதுன்னு சொல்லி இங்கேயே நம்மளோட குழந்தைங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வாங்கி பதப்படுத்தப்படாத ஃப்ரீஸ் ஃப்ரீஸ் பண்ண ஃப்ராசன் இல்லாத இயற்கையாக வர ஃப்ரெஷ் மத்தியை சமைச்சு கொடுக்கணும். லவ் you all. நன்றி.